ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கெல்லாம் குவாகம் திருவிழாவுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கூத்தாண்டவர் கோயில் திருவிழாவுக்கு போனோம். ஃபேமிலியோடு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ்நாட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த கோயிலுக்கு தான் போனோம். ஃபேமிலியோடு போயிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். யார் யாரெல்லாம் கூவாகம் திருவிழாவுக்கு வந்தீங்க, இது வரைக்கும் இதுக்கு முன்னால் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் நிறைய தடவை போயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். என் என்னோடய டேடி இந்த கோவிலில் அந்த தாலி கட்டி அறுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். என் ஹஸ்பண்ட் இன்னும் இந்த திருவிழா பார்த்ததில்லன்னாங்க. அதனால தான் அவரை அந்த தடவை கூட்டிகிட்டு வந்தோம். அவரும் பார்த்துட்டு நல்லாயிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க. ஜாலியாக ஃபேமிலியோடு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு திருவிழா பார்த்துட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு. யார் யார் வந்தீங்கன்னு சொல்லுங்கள். அவ்வளோ கூட்டத்தில் சவுண்டே கேட்கல ஃப்ரெண்ட்ஸ் சுத்தமாக. அதனால தான் இப்போ நான் தனியாக வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். வீடியோ எதுவோ ஓடுது, என்ன வாய்ஸ் எதுவோ மேட்ச் ஆகலைன்னு நினைக்காதீங்க. நான் தனியாக வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த திருவிழாவுக்கு ஒரு வரலாறு இருக்காம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதை பற்றி அதிகமாக தெரியாது. என்னோடய டேடி கொஞ்சம் கொஞ்சம் சொன்னாங்க. அதில் எனக்கு புரிஞ்சது கொஞ்சம் கொஞ்சம் நான் சொல்கிறேன். கரெக்டாக தப்பான்னு தெரியல. நீங்களே யூடியூப்பில் போய்ட்டு கூத்தாண்டவர் கோயில் திருவிழாவை பற்றி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா நிறையா வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றின வரலாறு எல்லாமே எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இந்த திருவிழா வந்து மகாபாரத போர் பதினெட்டு நாள் நடக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். அந்த போரில் வந்து எட்டாவது நாள் போர் அப்போ வந்து முப்பத்தி ரெண்டு அம்சங்கள் படைத்த ஒருத்தர் வந்து பலி கொடுத்தா அந்த டீம் தான் ஜெயிக்கும் அப்படின்னுட்டு சொ அந்த காலத்தில் அந்த முனிவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க போல் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் நடக்கும்போது இந்த மாதிரி சொன்ன உடனே முப்பத்தி ரெண்டு அம்சம் படைச்சவங்க யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது விஷ்ணு பகவான், அர்ஜுனன், அடுத்தது அர்ஜுனனுக்கு பிறந்த அர்ஜுனனுக்கும் நாகக்கன்னிகை அப்படின்றவங்களுக்கும் பிறந்தவங்க தான் அந்த கூத்தாண்டவர் அப்படின்ற ஒரு ஃப்ரெண்ட்ஸ். இவங்க மூணு பேர் தான் உலகத்துலேயே முப்பத்தி ரெண்டு அம்சங்கள் அழகும் படைச்சவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இவங்களில் யாருனா ஒருத்தவங்கள பலி கொடுத்தா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அர்ஜுனனை வந்து சாவடிக்க முடியாது. அவர் தான் அந்த போரில் தலைமை எடுத்து நடத்துகிறாரு பாண்டவர்களுக்கு. அதனால் அவரையும் சாவடிக்க முடியாது. கிருஷ்ண பகவானையும் சாவடிக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து கடவுள், அவரை சாவடிக்க முடியாது அப்படின்றதுனால அடுத்தது யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அர்ஜுனனுக்கு பிறந்த பையன், அவர் அவரை சாவடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர்கிட்ட போயிட்டு கிருஷ்ணர் போயிட்டு கேட்பாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எட்டாவது நாள் போரில் வந்து உன்னை நாங்கள் பலி கொடுத்தால் அன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் போய் கேட்பாராம் ஃப்ரெண்ட்ஸ். கேட்கும்போது வந்து அவர் வந்து மூணு நிபந்தனை வைப்பாராம் கடவுள்கிட்ட. இந்த மாதிரி எனக்கு வந்து மூணு நாளில் எப்படியும் நான் சாக போகிறேன், அதனால் வந்து நீங்கள் எனக்கு மூணு நாளுக்குள்ளே கல்யாணம் பண்ணணும். ரெண்டாவது வந்து நான் வந்து இறந்து போனாலும் என்ன நான் வந்து பதினெட்டு நாள் போரையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நிபந்தனை வைப்பாராம். அப்புறம் மூணாவது நாள் வந்து இந்த பதினெட்டு நாள் போரில் நான் ஒரு நாள் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு மூணு நிபந்தனை வைப்பாராம் ஃப்ரெண்ட்ஸ் அவர் கடவுள்கிட்ட. அவரும் சரி ஓகே நான் அதுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நிறைய இடத்துல பொண்ணு ஃபஸ்ட்டு நிபந்தனை வந்து மூணு நாளில் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனால் வந்து எல்லோரும் போயிட்டு பொண்ணு தேடுவாங்களாம். பொண்ணெல்லாம் எங்கேயும் யாருமே மூணு நாள் சாக போகிறவருக்கு எப்படி பொண்ணு தர்றது அப்படின்னு சொல்லிட்டு யாருமே தரமாட்டாங்களாம். அதனால் வந்து கிருஷ்ண பகவானே என்ன பண்ணுவாராம், சாரி விஷ்ணு பகவான் விஷ்ணு பகவான் வந்து என்ன பண்ணுவாராம், எல்லோரும் ஒரே அவதாரம் தானே, அதனால் மாற்றி சொல்லிட்டேன். விஷ்ணு பகவான் வந்து ஆணாக இருந்து அவர் பெண்ணாக மாறி அவரை வந்து திருமணம் செஞ்சுப்பாங்களாம் கூத்தாண்டவரை. அப்படி திருமணம் செய்யறதுனால தான் அவங்க ஆண்லேருந்து பெண்ணாக மாறுறதுனால தான் அவங்கள வந்து திருநங்கை அப்படின்னு சொல்கிறாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அவரை வந்து கூத்தாண்டவரும் அவரை கல்யாணம் பண்ணிப்பாங்களாம். கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு நாள் கல்யாணம் பண்ணுவாங்க. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வந்து இவர் போரில் கலந்து இறந்துருவார் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த கூத்தாண்டவர் திருவிழா கொண்டாடுறாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ரெண்டாவது நிபந்தனை வந்து அந்த போர் நடக்கும்போது வந்து அவர் பதினெட்டு நாள் போரையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். போரில் வந்து அவரோட தலையை வெட் வெட்டிடுவாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். வெட்டின உடனே தலை மட்டும் வந்து ஒரு மலைப்பகுதியில் வச்சுட்டு அங்கேருந்து பதினெட்டு நாள் போரையும் அவர் பார்த்தாரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்புறம் அதே போல் ஒரு நாள் போர்லேயும் அவர் கலந்துக்கிட்டார். அவரோட தலை மட்டும் போய் போரில் கலந்துக்கிச்சு அப்படின்ட்டு குதித்து குதித்து அவர் போர் பண்ணாராம். அதனால தான் கூத்தாண்டவர் அப்படின்ட்டு பேர் வந்துச்சாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி சொல்லி இந்த மாதிரி ஒரு வரலாறு இந்த கோவிலுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான். அது நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு இவ்வளோ தான் தெரியும். இதுக்கு மேலே வந்து நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தாலே நிறையா வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதே உங்களையும்
அதுக்கப்புறம் நாங்கள் கடை தெருவுக்கெலாம் போயிட்டு சுற்றி பார்த்தோம்.
அடுத்து
நிறையா கடை தெருவெலாம் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வா சொல்லுங்க.
அங்கே எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, நான், என் ரெண்டு தங்கச்சிங்க, நாங்கள் எல்லாருமே போனோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே என்ன வா சொல்லுங்க.
போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் ஃபேமிலியோடு. என் பக்கத்தில் நிற்கிறாள்ல ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுன்னு, அவள் என் சின்ன தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னொருத்தவ பக்கத்தில் இருந்து இருக்கா, இன்னொருத்தவ அங்கே இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். அவளையும் காமிக்கிறேன், அவன் வரும்போது காமிக்கிறேன். எனக்கு மொத்தம் ரெண்டு தங்கச்சி, நாங்கள் மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸ், அக்கா தங்கச்சி. இதோ இருக்கோம் பாருங்கள். நான் என் பின்னாடி ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கல, அவள் என் லாஸ்ட்டு தங்கச்சி. எனக்கு அப்புறம் வந்து இதோ இவ தான் ஃப்ரெண்ட்ஸ். அவள் என்னோடய செகண்ட் தங்கச்சி. அவளுக்கு தான் இப்போ மேரேஜ். அதனால தான் நாங்கள் ராஜஸ்தான்லேருந்து வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் மொத்தம் வாரம் நடந்துச்சா, அதனால சரி ஓகே முன்னாடியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு வந்து ஜூன் எட்டாம் தேதி கல்யாணம். அதனால நாங்கள் இப்போவே வந்துட்டோம். அதான் அந்த இந்த இடத்துல வந்து அவங்க அந்த தாலியை அறுத்துட்டு அந்த வளையல்லாம் உடச்சி அழுவாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், திருவிழா முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன தப்பாக சொல்லியிருந்தா சாரி. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.